Hallo Leute, guten Morgen. Ich wünsche Ihnen einen schönen என்ன டாக் இன்னைக்கு? மிட்வாக், புதன்கிழமை. ஓகே, இன்றைக்கான செய்திகள் பார்க்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. நான் IELTS இரண்டாவது முறையாக சூப்பராக வந்து கிளியர் பண்ணிட்டேன். போன வாரம் தான் வந்து IELTS எழுதியிருந்தேன். கிளியர் பண்ணுறது இல்லை, சூப்பரான பேண்டில் வந்து என்ன சொல்கிறது, பாஸ் ஆகிட்டேன். பாஸ்ன்னு சொல்ல முடியாது இல்லையா, ஏன்னா நல்ல பேண்ட் எடுத்திருக்கேன். அதற்கான டீட்டெயில் எல்லாம் எஸ் ராஜேஷ் அப்படிங்கிற என்னுடைய பர்சனல் சேனல், அந்த சேனலில் தான் வந்து நான் யார், நான் என்ன செய்கிறேன், நான் எங்கே போயிட்டு வரேன் அப்படிங்கிற அந்த எல்லாமே வந்து அதில் தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணணும், அதை போய் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே போய் அந்த வீடியோ பாருங்கள். அது ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்பப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணது, எக்ஸாம் போனது, அந்த வாசல் எடுத்ததுலேருந்து எல்லாமே அங்கே வந்து போட்டிருப்பேன், கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இன்றைக்கான செய்திகள் ரெண்டு குட்டி செய்தி தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. காம்ப்ளெக்ஸ் இல்லை, ரொம்ப சிம்பிளான செய்தி. A1 லெவல்லே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். முதல் செய்தி, Tennis. Nadal mit Alcaraz im Viertelfinale. இவ்வளோதான் செய்தி. Nadal mit Alcaraz. இப்போ நடால் அப்படிங்கிறது ஒருத்தருடைய பேர், Alcaraz அப்படிங்கிறதும் இன்னொருத்தருடைய பேர். இம் ஃபியர்டல் ஃபினாலே, இந்த ஃபியர்டல் ஃபினாலே அப்படிங்கிறது 4 ஃபைனல், குவார்ட்டர் ஃபைனல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபினாலை 4 ஃபினால் விளாட்னா அது வந்து ஃபியர்டல் ஃபினாலே. 8 ஃபைனல் விளாடினோம் அப்படின்னா அது ஆக்டல் ஃபினாலே. 2 ஃபைனல் விளாடணும் அப்படின்னா அது ஹால்ப் ஃபினாலே, அப்புறமா ஃபினாலே. ஸோ எல்லாமே ஃபைனல் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். நம்ம சொல்கிறோம்ல குவார்ட்டர் ஃபைனல், செமி ஃபைனல், அந்த மாதிரி இவங்க வந்து Viertel, Achtelfinale, Viertel, Halbe und Finale. So இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபியர்டல் ஃபினாலேக்கு போயிட்டாங்க, குவார்ட்டர் ஃபைனலுக்கு போயிட்டாங்க. அது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனும் இந்த செய்தியில் இருக்குது. Olympia rugby நம்ம ரக்பின்னு சொல்லுவோமா, கோல்டு ஃபியூர் நாய்ஸிலேண்டரினன். இந்த நாய்ஸிலேண்டரினன் அப்படின்னா என்ன, கொஞ்ச நேரம் யோசிப்போம். நாய் ஜே லேண்டரினன், இப்போ இன்னன்னு முடிஞ்சிருக்கு, அதனால் அது வந்து ப்ளூரலாக இருக்கும். நாய் அப்படின்னா புதுசு, நாய்னா நியூ, ஜே அப்படின்னா சி, லேண்ட அப்படின்னா நாடு. இப்போ நியூசிலாண்டை தான் வந்து நாய்ஸேலேண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நாய்ஸேலேண்டரினன், ஓகேவா? கோல்டு ஃபியூர் நான் என்ன யோசிச்சேன் தானே பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, அந்த நாய்ஸி லேண்டு ஆக்சுவலாக நாய்ஸீல் அப்படின்னு வரும், நியூசிலாண்டுன்னு வருது இல்லையா? அதில் வந்து நியூ ஜீல், ஜீல் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய டெஸ்டினேஷன், சென்றடையும் அந்த இடம். அப்போது நாய்ஸீல் அப்படிங்கிறது புது இடம், புதுசாக போய் சேர்ற டெஸ்டினேஷன், அதுதான் வந்து நியூசிலாண்ட். நியூ ஜீல், நாய் சீல் அப்படின்னு வரும். அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதை சொல்லாமா வேண்டாமான்னு. ஸோ இப்போ இந்த செய்தி என்ன? கோல்டு ஃபியூர் நாய்ஸேலேண்டரினன், இவ்வளோதான் செய்தி. ரொம்ப சிம்பிளான செய்தி. A1 லெவலில் இருக்கிறவங்களே இந்த செய்தியை வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக தினம் ஒரு செய்தியை எடுத்து அதுலேருந்து ஒரு வார்த்தை, ஒரு கிராமர், வேறு என்னென்ன முடியுமோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெசிஃபர் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, ஆனால் கண்டிப்பாக படிங்க. Wir lernen, kleine lernen, aber sicher lernen. Okay Leute, Deutsch ist sehr einfach. Bis zum nächsten Mal. Auf Wiedersehen. Tschüss.